ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸ்ரீ குரு மகா வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். அதுக்கு முன்னாடி இம்மாத கிரகங்களை பார்க்கிறோம். முதல்ல குரு பகவான் மிதுனத்திலும், சுக்கிரன் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை கடகத்திலும், 14ஆம் தேதிக்கு பிறகு சிம்மத்திலும், சூரியன் சிம்மத்திலும், 16ஆம் தேதிக்கு பிறகு கன்னியிலும், புதன் சிம்மத்திலும், 16ஆம் தேதிக்கு பிறகு கன்னியிலும், கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், செவ்வாய் வந்து 13ஆம் தேதிக்கு பிறகு துலாத்திலும், சந்திரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில அந்த இன்னைக்கு இருக்காரு. அதே போல பார்த்தீங்கன்னா ராகு கும்பத்திலும் சனி வந்து மீனத்திலும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட இந்த மாதம் ஆரம்பிக்குது. இந்த காலபுருஷ தத்துவப்படி இந்த உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு முதல் காலபுருஷனுக்கு முதல் ராசி மேஷ ராசி. அந்த ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் இம்மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளலாம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மாத பலன் செப்டம்பர் மாத பலன், அதாவது 1/9/2025 முதல் 30/9/2025 வரை எது போன்ற பலன்கள் நடைபெறும் என்பதை அற்புதமாக பார்க்க இருக்கின்றோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலன்கள் நடக்கும்ன்றதை தெளிவா நீங்க கேட்க முடியும். மேச ராசி, முதல் ராசி மேச ராசி. மேச ராசிக்கு இப்போதைக்கு செப்டம்பர் மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராசியை பொறுத்தவரை இந்த மேச ராசிக்கு, அதாவது இந்த மேச ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய், இந்த ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். ஆறாம் இடத்துல போயிட்டு புதன் வீட்டுல போய் உட்கார்ந்திருக்காங்க. சனியின் பார்வை பெறார். பொதுவா ராசிநாதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்த போகிறது என்பதை காட்டுகிறது. இந்த மாதம் 1/9/2025 முதல் 30/9/2025 வரை நீங்க கவனமா இருக்கணும். ஆறாம் இடம் என்பது கடன், பம்பு, வழக்கு, கோர்ட்டு கேசு பிரச்சனைகள், தடைகள், தாமதம், விபத்து போன்ற சங்கடமான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்ப மேஷ ராசியில் ஏற்கனவே வந்து சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப வந்து ஏழரை சனி ஆரம்ப காலகட்டம். அப்ப ஏற்கனவே ஏழரை சனி, இப்ப ராசிநாதனும் ஆறாம் இடத்துக்கு போயிருக்காங்க. ரொம்ப கவனம் தேவை என்பதை இந்த மாதம் சொல்லுகிறது. அதே போல எது வரைக்கும் இந்த மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னா, உங்க ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னா 12/9 வரை, அதாவது செப்டம்பர் மாசம் 12ஆம் தேதி வரை கன்னியில இருக்காருங்க. அது ஆறாம் இடம் என்பதால் நான் மேற்சொன்ன பலன்கள் உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் 13/9/2025க்கு மேல இங்க துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த துலாத்துக்கு வந்துட்டார்னா உங்களுக்கு ஓரளவு உங்க ராசியை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பதால் செப்டம்பர் 1 முதல் 12ஆம் தேதி வரை இருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் 13/9/2005 பிறகு உங்கள் ராசிநாதனை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப இந்த காலகட்டம் 13/9க்கு மேல உங்களுக்கு அற்புதமான நேரம் என்று சொல்லலாம். நீங்க இந்த தடைகள், பிரச்சனைகள் வராம இருக்கும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா உங்கள் ராசிநாதனையே நீங்க வழிபடலாம். அப்ப ராசிநாதன் யார் அப்படின்னா செவ்வாய். அப்ப செவ்வாய்க்குரிய அதிதேவதை முருகனை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அற்புதமாக பலன் கொடுப்பார். இக்கட்டங்களிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? ரைட், நன்றி. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிகளுக்கு பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறார். உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் பயணிப்பது, மூன்றாம் இடம் என்பது முயற்சிகள், சகோதரர்கள் மற்றும் மாமனார் வீட்டு போன்ற மாமனார் வீட்டு விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் அதிகமா மூக்கு நுழைக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. மூன்றாம் இடம் என்பது வெற்றியை சொல்லக்கூடிய இடமும் கூட. எனவே முயற்சியின் பேர்ல உங்களுக்கு வெற்றி இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை உங்களுக்கு வந்து கொஞ்சம் முயற்சி வேணும். முயற்சிக்கு பிறகு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிநாதன் சுக்கிரன் சிம்மத்துக்கு வந்துடுறார். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இப்போ இந்த இந்த உங்க ராசிநாதன் சுக்கிரன் 1 to 13, அதாவது 1ஆம் தேதி முதல் 1/9/2025 முதல் 13ஆம் தேதி வரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கார். கடகத்துல இருந்து எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா 14/9 சிம்மத்துக்கு வந்துடுறார். அப்ப ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு வர்றதால ரிஷபராசிக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, இடம் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, அதுல இருக்கிற வில்லங்கங்கள் தீரும். சரிங்களா? இப்ப ரிஷபராசியில பிறந்த இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவரை தடைப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனை, பத்திரப்பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து இதுல சரி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு வர்றதால சொத்துக்கள் வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க செலவு பண்ணலாம், அது வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அப்ப உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு, அந்த குரு பகவான் பார்க்கிறாரு. இப்ப ராசிக்கு 6 குரு பார்ப்பது கடன், நோய், வம்பு, வழக்குகள், பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டத்தை தான் காட்டுது. அப்ப ராசி ரிஷபராசிக்கு இது ஒரு அற்புதமான காலம் தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? நன்றி.
அடுத்தது மிதுன ராசிக்காரங்க. மிதுனத்துக்கு உங்க ராசியிலேயே குரு இருக்கார். அது ஜென்ம குரு இல்லையா? இந்த ஜென்ம குரு உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பாக்குறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறார். பூர்வ புண்ணியம் நன்றாக இருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்க ராசிக்கு ராசிநாதன் 3ஆம் இடத்துல போயிட்டு 16ஆம் தேதி வரை, அதாவது 5ஆம் தேதி வரை வந்து, அதாவது 1/9/2025 முதல் 15/9 வரை உங்க ராசிநாதன் 3ஆம் இடத்துல பயணிப்பது சகோதரர்கள் வகையில கவனமா இருக்கணும், மாமனார் வீட்டு வகையில கவனமா இருக்கணும். அதே போல எந்த ஒரு முயற்சியும் சிறு தடைகளுக்கு பிறகு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க ராசிநாதன் 16ஆம் தேதிக்கு பிறகு, 16/9க்கு பிறகு ராசிநாதன் புதன் வந்து எங்க வர்றாருன்னா கன்னிக்கு வந்துடுறாரு. அப்ப கன்னிக்கு வரும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடம் வலுத்து போயிடும். அப்ப வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், சொத்துக்கள் வாங்கி போடலாம், அதே போல டூ வீலர் ஃபோர் வாங்கலாம். அதே போல கல்வி சார்ந்த விஷயங்கள்ல தடை இருந்தா கல்வி தடை, அந்த தடைகள் விலகி படிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். கால்நடைகள் வாங்கலாம். கௌரவம், புகழ், பட்டம், பதவி எப்பயோ படிச்சிருப்பீங்க. அந்த படிப்புக்காக சர்டிபிகேட் வராம இருக்கும். அந்த சர்டிபிகேட் வரக்கூடிய காலகட்டம் இதெல்லாமே சூப்பரா இந்த 16/9க்கு மேல மிதுன ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல புதன் வர்றதால கல்வி சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம், சொத்துக்கள் வாங்குவது, சொத்துக்கள் விற்பது, அதே போல வாகனங்கள் வாங்குவது போன்ற விஷயங்கள்லாம் சூப்பரா இருக்கும். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுல பிள்ளைகளுக்கு நீங்க நிறைய செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தீரக்கூடிய காலகட்டம் தான். அதனால மிதுன ராசிக்கு இந்த செப்டம்பர் மாசம் அற்புதமான ஒரு மாசம்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த மாத பதிவில் சந்திக்கலாம். அடுத்து யார் அப்படின்னா, அடுத்து பாத்தீங்கன்னா யாரு? கடகராசி. இப்போ கடகராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ராசியிலே சுக்கிரன் இருக்காங்க. இப்ப கடகம்னாவே அம்மா மேல பாசம் அதிகம், பெண்கள் மேல பாசம் அதிகமா இருப்பீங்க. அங்க சுக்கிரன் வந்திருக்காரு. உங்க ராசிக்கு லாபத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம். கடகராசிக்கு லாபாதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனே உங்களுக்கு லக்னத்துக்கு ராசிக்கு வந்துடுறது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து வகை லாபங்களும் இந்த செப்டம்பர் மாசம் உங்களுக்கு கிடைக்க காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்ப இதுவரை உங்களுக்கு தொழில் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை எது வந்தாலும் இந்த செப்டம்பர் மாசம் தீரக்கூடிய காலகட்டம். அதுவும் பாருங்க, 13ஆம் தேதிக்குள்ள அந்த மாதிரி பிரச்சனை, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்க ராசியில சுக்கிரன் நல்லதுங்க, சரிங்களா? அடுத்து உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் எப்ப போறாரு அப்படின்னா 14ஆம் தேதிக்கு பிறகு சிம்மத்துல சுக்கிரன் போறாரு. 14/9 கடகத்துல இருந்து சுக்கிரன் சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. 2ஆம் இடம் என்பதால் குடும்பத்துல குதூகலம், கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இருந்தாலும் விலகிறது, குடும்பத்துல பண வரவுகள் அதிகமாகிறது, இப்படிப்பட்ட விஷயம் எல்லாம் கடகராசிக்கு வந்து ஆல்ரெடி வருது. அப்ப கடகராசிக்காரர்களுக்கு குரு பார்வை எங்க விழுது அப்படின்னா 4ஆம் இடத்துக்கு விழுறதால புதிய வாகனங்கள் வாங்குவது, சொத்துக்கள் வாங்குவது, உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாகிறது, பட்டம் பதவிகள் தேடி வர்றது, அதே போல வாகனங்கள், புதிய வாகனங்கள் வாங்குவது, அதே போல வீடு நிலம் சார்ந்த செலவுகள் பண்ணுவது, அதே போல பாத்தீங்கன்னா கிணறு வெட்டுறது, போர் போடுறது, வீடு கட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்யறது எல்லாமே இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் செப்டம்பர் மாசம் பெஸ்டான மாசம் என்று சொல்லலாம். ரைட். அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி அப்படின்னாவே உங்க ராசிநாதன் இப்ப செப்டம்பர் மாசத்துல ஆட்சி பெற்றுக்கிறார். அப்ப நினைத்த காரியங்கள் அனைத்துமே அற்புதமாக முடியக்கூடிய காலகட்டம். ராசிநாதன் எப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு கோச்சாரத்துல வந்து ஆட்சி பெறாரோ நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. அப்ப நினைத்தது நிறைவேறக்கூடிய காலகட்டம். உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை முயற்சி சாணத்தை குரு பார்க்கிறார், முயற்சிகள் வெற்றி பெறும். உங்க ராசிக்கு செப்டம்பர் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை இந்த சூரியன் சிம்மத்துலதான் பயணிக்க போறார். அப்ப ராசிநாதன் ஆட்சி பெறதால 1 to 5 உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். அடுத்து உங்க ராசிநாதன் 2ஆம் இடத்துக்கு வரார், கன்னிக்கு வரார். 16/9 கன்னிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அப்ப அந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சூரியனுடைய பெயர்ச்சினா 2ஆம் இடத்துக்கு வர்றதால பணம் சார்ந்த விஷயங்கள், இதுவரை எங்கேயாவது பணம் கொடுத்திருந்தாலும் அல்லது வாங்கியிருந்தாலும் இது போன்ற விஷயங்களை பண உறவுகள் அதிகரிக்கும். புரியுதுங்களா? இப்போ நண்பர்களால நண்பர்களுக்கிட்ட ஏதாவது உதவி பண்ணினாலும் அந்த உதவிகள் கேட்ட உதவிகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட காலகட்டம். உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான விஷயம் தான். ஏற்கனவே 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால வார்த்தைகளில் கவனம் தேவை. மிச்சம் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை சிம்ம ராசிக்கு. நன்றி, வணக்கம். அடுத்து யார் பார்க்க போறோம்னா கன்னி ராசி நேயர்கள். கன்னி ராசிக்கு உங்க ராசிநாதன், இந்த கன்னிராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதன் புதன் 15ஆம் தேதி வரை 1 to 5 வந்து உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல பயணிக்கிறார். அப்ப 12ஆம் இடத்துல பயணிக்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னா செலவுகள் அதிகமாகும், அலைச்சல் திருச்சல் அதிகமா இருக்கும். ஒரு வேலைக்கு போனா ஒரு நாள்ல முடியாது, பல நாள் போயிட்டு அந்த வேலையை நீங்க செய்யக்கூடிய சூழ்நிலையா இருக்கும். அப்ப இந்த 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றது காட்டுது. 16/9க்கு மேல அந்த புதன் உங்க ராசிநாதன் உங்க ராசியிலே வர்றதால ஆட்சி உச்சம் பெறுவதால் நினைத்தது நிறைவேறும். நீ இருந்தால் உன்னோடு என்னோடுன்னு சொல்லி ஒரு பாட்டே இருக்கு பார்த்தீங்களா? அது போல நினைத்தது நிறைவேறும். அந்த புதன் நம்மோட இருந்தா அப்படிப்பட்ட அமைப்பு தான். அப்ப கன்னிராசிக்கு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப தனநிலை உயரும், பொருளாதாரம் மேம்படும், குடும்பத்தில் குதூகலம் அதிகமாகும், கணவன் மனைவியிடையே இந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம். அதனால கன்னிராசியை பொறுத்தவரை இந்த செப்டம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமான ஒரு காலகட்டம்னு சொல்லணும். சரி, அடுத்தது ரைட், நன்றி, வணக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ராசியே உங்க ராசியே குரு பாக்குறதால குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப உங்க ராசியை குரு பார்க்கறது மழை போல பிரச்சனை வந்தாலும் பனி போல நீங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப குரு பார்வை என்பது கோடி தோஷங்களை நிவர்த்தி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் சுக்கிரன் ஒரு செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணிப்பது தொழில் சார்ந்த விஷயங்கள், நிலையான தொழில் ஏதாவது இல்லைன்னா தொழில் அமையும், தொழிலில் மாபெரும் வெற்றி, தொழில் வளர்ச்சி, தொழில் ஆரம்பிப்பது போன்ற விஷயங்கள்லாம் செப்டம்பர் 13ஆம் தேதிக்குள்ள நீங்க செய்யலாம். அதன் பிறகு சுக்கிரன், அந்த ராசிநாதன் சுக்கிரன் பகவான் வந்து லாபஸ்தானத்துக்கு வரார். ஆட்சி பெற்ற சூரியனோட செப்டம்பர் 14ஆம் தேதியில வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சியாவது அற்புதமான லாபஸ்தானத்தை நோக்கி வருவதால் இதுவரை தடைப்பட்ட லாபங்கள் எல்லாம் கொடுத்த பணம் வர்றது, வாங்குற பணம் கொடுக்கறது எல்லாமே பண்ண முடியும். அப்ப துலாம் ராசி பொறுத்தவரை ராசியே குரு பார்ப்பது அது கோடி தோஷத்தை நிவர்த்தி பண்ணும், நினைத்த காரியங்கள் அனைத்து நடக்கும், தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடந்தேறும் என்பது அற்புதமான விஷயம். நன்றி, வணக்கம். அடுத்து யார் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா விருச்சிக ராசி நேயர்கள். இந்த விருச்சகம் அப்படின்னாவே ரகசியமான ஒரு நடவடிக்கை உள்ள ஜாதகம் தான் நீங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மாதத்தின் ஆரம்பத்தில், அதாவது செப்டம்பர் 12ஆம் தேதி வரை உங்க ராசிநாதன் லாபஸ்தானத்தில் நின்று சனியின் பார்வை பெறார். உங்க ராசிக்கு 3க்கு 4 கூடிய சனி ராசிநாதனை பார்ப்பது 3ஆம் இடம் முயற்சி, 4ஆம் இடம் வண்டி வாகனங்கள், சொத்து சோகங்கள், நிலபுலங்கள், டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம். அப்ப சனி பார்வை நாலாம் இடத்து அதிபதியின் பார்வை ராசிநாதனுக்கு விழுவதால் ஒரு கௌரவம் புகழ் காத்து கொண்டிருக்குது என்று சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை, உங்க ராசிக்கு பாருங்க, உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12ஆம் இடம் வந்து அயன சயன சுக போகஸ்தானம். அப்ப இது தூக்கம் இதுவரை கெட்டு இருந்தாலும் இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். உங்க ராசிக்கு 2க்கும் தன மற்றும் பஞ்சமாதிபதி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்க்கறதால பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது தீரக்கூடிய காலகட்டம். சொத்துக்கள் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அது தீரும். ரியல் எஸ்டேட் நீங்க பண்றீங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட்ல இதுவரை விற்காத இடம் விற்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா வந்து உங்க ராசிக்கு சுக்கிரன் வீட்டை வந்து குரு பார்க்கிறார். அது தனம் நிலை, அந்த ஒரு பொருள் விற்கிறதால தனம் வரும், அல்லது கொடுத்த பணமும் வரக்கூடிய காலகட்டம். அப்ப ராசியின் 12ஆம் இடத்தை உங்க ராசிநாதன் 12ஆம் இடத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. இன்னும் ஒண்ணு, செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு இந்த உங்க ராசிநாதன் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப ராசிக்கு 12ல வரும்போது அந்த 13ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரை ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க. அப்படி கவனமா இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாம கொஞ்சம் நீங்க தவிர்த்துக்கலாம், செலவுகளை குறைச்சிக்கலாம். எனவே விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த ஏற்கனவே உங்க ராசிக்கு 8ல குரு இருக்கார். திடீர் பண விரயம், திடீர் செலவுகள், திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படும், திடீர் அலைச்சல், இதெல்லாம் கொடுக்கும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். அடுத்து யாரை பார்க்க போறோம்? தனுசு ராசி நேயர்கள். இப்ப தனுசு ராசியை பொறுத்தவரை குரு பார்வை இருக்கு. அதனால பெரிய பாதிப்புல இருந்து நிவர்த்தி அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு ராசிநாதன் 7ஆம் இடத்தில் நிற்பது வெற்றியை நோக்கி போறீங்க அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் அனைத்துமே சக்சஸ் அப்படின்னு சொல்ல முடியும். ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அதே போல பைனான்ஸ் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் இதுவரை நடக்காத நல்ல விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்கு நடக்கும். ராசிக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். தனக்காரகனே குரு லாபஸ்தானத்தை பார்க்கறது தனநிலை உயரும், பொருளாதாரம் மேம்படும், கோடி கோடியா பணம் வர்றது, லட்ச லட்சமா பணம் வர்றதெல்லாம் வரும். அதே போல உங்க ராசியையும் குரு பார்க்கிறார், இது ஒரு விசேஷம். அதே போல உங்க ராசிக்கு குரு ராசியுடைய 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார், முயற்சி சார்ந்தையும் பார்க்கறதால எதையுமே நீங்க வந்து முடியாதுன்னே சொல்ல மாட்டீங்க. அந்த முடியாது என்ற ஒரு வார்த்தை தான் உங்களுக்கு முயற்சியை வெற்றி பெற வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனவே தனுசு ராசியை பொறுத்தவரை குரு பார்வை லாபஸ்தானத்திற்கும் தன்னுடைய ராசிக்கும் தன்னுடைய 3ஆம் இடத்துக்கும் ராசிக்கும் 3ஆம் இடத்துக்கும் விழுவது அற்புதமான ஒரு யோகம்னு சொல்லலாம். அதனால இந்த குரு பகவான் இன்னும் 8 மாசம் 10 மாசம் அப்படிதான் இருப்பார். ஆனா அதிசாரமா அக்டோபர் மாசத்துல வெளியே வரார் மிதனத்திலிருந்து. அது அந்த பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்தது மகர ராசிக்கு போறோம். மகரத்தான் நகரத்தான் சொல்லுவாங்க. உங்க ராசிநாதன் வக்ரம் பெற்றிருப்பது எதிலும் முடிவெடுப்பது ஒரு தாமதம். எந்த ஒரு முடிவும் சரியா எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க. அந்த முடிவு மட்டும் சரியா எடுத்துருங்க, அப்ப நீங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பொதுவாக ராசிநாதன் வக்ரம் பெறுவது சிந்தனை தடுமாற்றத்தை கொடுக்கும். யாரோ ஒருத்தவங்களை நீங்க கைக்குள்ள வச்சுக்க, யாரோ ஒரு பெரிய மனிதர்களை கூட வச்சுங்க, அவங்களுடைய ஆலோசனைப்படி பண்ணுங்க. நீங்களும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி நீங்க முடிவெடுத்தீங்கன்னா அந்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கொடுக்கும். உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் 9ஆம் பார்வையா, தன பொருளாதாரம் நல்லா மேம்படும். உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதால தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும். உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்கறாரு, ரொம்ப நல்லது. விரயஸ்தானத்தை பார்க்கறது வந்து சுப விரயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாசம் சூரியன் வந்து 8ல ஆட்சி பெறுறது வந்து 1 to அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி நீங்க கவனமா இருக்கணும். 1 to 5 ரொம்ப கவனம் தேவை. அதுல வந்து புதனும் பாத்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்தவரை 6க்கு 9 கூடியவர். அவரும் 8ஆம் இடத்துல பயணிப்பது தந்தைக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும், பூர்வீக சொத்து இருக்கிற பிரச்சனைகளை கொடுக்கும், கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். அதை போய் பார்த்துங்க, வேற ஒண்ணும் இல்லை. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். செப்டம்பர் 5 வரை மகர ராசியை பொறுத்தவரை ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம யாரை பார்க்க போறோம்னா கும்பராசி.
கும்பராசியில வந்து ராகு இருக்கார். ராகு என்பது மேல் கிரகம். இல்லாத விஷயத்துக்கு நம்ம வந்து பெரிய விஷயமா நினைச்சிட்டு நீங்க வந்து ரொம்ப சிரமப்படுவீங்க, படாதீங்க. ராகு பிடிக்கும். தலை அறுபட்ட தெய்வங்கள் வராகி, சரபேஸ்வரர், ஆஞ்சநேயர், விநாயகர் இப்படிப்பட்ட தெய்வங்களை கும்பிட்டாவே உங்க இந்த மாசம் சிறப்பான மாசமா உங்களுக்கு முடியும். உங்க ராசிநாதர் ரெண்டாம் இடத்துல வக்கரமா இருந்தால குடும்ப நபர்களாலே பிரச்சனை வரும், குடும்பத்துல பிரச்சனை, பணத்தால பிரச்சனை நடக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. வார்த்தையில் கவனம் வேணும். உங்க ராசியை குரு பார்க்கிறார், ரொம்ப நல்லது. ஒன்பதாம் பார்வையா குரு பார்க்கறது விசேஷம். அதே போல உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் குரு. அப்ப ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் ராசியையும் குரு பார்ப்பது மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். எதிர்பார்க்கிற அத்தனை விஷயம் உங்களுக்கு சூப்பரா நடக்கும். என்ன ஒண்ணு, ராகு மட்டும் உங்க ராசியிலே இருக்கிறது, அது மட்டும் தான் கொஞ்சம் தடுமாற்றமே தவிர வேற எந்த குறையும் இல்லை. சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது யாரை பார்க்கிறோம் அப்படின்னா மீனராசி. மீனராசிக்கு இப்ப ஏழரை சனி ஓடிட்டு இருக்கு. ஏற்கனவே அங்க சனி பகவான் வந்து வக்கரமா இருக்கார். ராசிநாதன் வரையா 4ல போய் உட்கார்ந்து உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தை பக்கத்துல இழப்புகள் தவிர்க்கப்படும். சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனை வரும், பார்த்து பதமா வாங்குங்க. அதே போல உங்க ராசிக்கு 6இல் சூரியன் ஆட்சி பெற்றிருப்பது கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் பார்த்து பதமா இருங்க. உங்க ராசிக்கு 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போறார் 14ஆம் தேதிக்கு பிறகு. சகோதரர்களால பிரச்சனை, கூட்டாளிகளால பிரச்சனை வரும், பார்த்து பதமா இருங்க. வெளிநாடு சென்றவர்கள் வெளிநாடு போறேன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு போகலாம். செப்டம்பர்ல நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா சம்பாத்தியம் சிறப்பா இருக்கும். உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தையும் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தையும் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தையும் குரு பார்ப்பது மிகச்சிறந்த ராஜா வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைக்கும். ஆனா பிரச்சனை வரும், வந்தாலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். எனவே இந்த மீனராசியை பொறுத்தவரை ஒரு மாதம் ஒரு சுமாரான மாதம் தான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். இதுவரை நம்முடைய இந்த செப்டம்பர் மாத பலன்களை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.